வணக்கம். இன்றைக்கு நாங்கள் ஒரு Pascal program ஒன்று பார்க்க போகிறோம். அப்போ இந்த ப்ரோக்ராமில் நாங்கள் செய்ய போகிறது ஒரு சின்ன ஒரு சாம்பிள் அக்கவுண்டிங் சிஸ்டம் உண்டு. அப்போ இந்த அக்கவுண்டிங் சிஸ்டத்தில் யூசர் வந்து ஃபர்ஸ்ட்டுக்கு டாஸ்க்குகள் என்னென்ன இருக்குன்னா, ஒன்று யூசர் இன்புட் பண்ணணும், ஓப்பனிங் டீட்டெயில்ஸ், அக்கௌண்ட் நம்பரும் பேலன்ஸும் என்டர் பண்ணணும். பிறகு என்ன செய்யணும், இப்போ தேவையான அப்போ எங்களுக்கு தெரியும் அக்கௌண்ட் நம்பரும் பேலன்ஸும் மெமரியில் இருக்கும். இனி என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் டிபாசிட் பண்ணுவார். டிபாசிட் பண்ணின அமௌண்ட் இருக்கும். அப்போ டிபாசிட் அமௌண்ட் இப்போ தெரியும். இனி என்ன செய்யணும்னா, இந்த இப்போ டிபாசிட் பண்ணின அவர்கிட்ட அக்கௌண்ட் பேலன்ஸ் கூடணும். அப்போ நாங்கள் அதை அப்டேட் பண்ணணும். அப்டேட் அக்கௌண்ட் பேலன்ஸ் டிபாசிட் நாங்கள் அப்டேட் பண்ணணும். அப்போ அக்கௌண்ட் பேலன்ஸ் மாறும். அதே மாதிரி ஒரு ஃபிக்ஸ்ட் இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட் ஒன்றை வச்சிருக்கீங்கன்னா இன்ட்ரெஸ்ட் ரேட் உண்டு. அந்த ரேட்டின் படி என்ன செய்யணும்னா அக்கௌண்டிங் அந்த பேலன்ஸுக்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டை கால்குலேட் பண்ணி அந்த அமௌண்ட்டை என்ன செய்யணும், பேலன்ஸ் கூட்டணும். இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டும் பேலன்ஸோட சேரணும். சரியா? இனி நாங்கள் என்ன செய்யணும்னா, எப்போ எல்லாம் எங்களுக்கு அந்த அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ், அதாவது அக்கௌண்ட் நம்பரையும் பேலன்ஸையும் பார்க்கணுமோ அதுக்கு நாங்கள் ஒரு அவுட்புட் தேவை. அப்போ இந்த இவ்வளவு டாஸ்க்கும் ஒரு ப்ரோக்ராமாக எங்களுக்கு வேணும். அப்போ டாஸ்க் கூட இருக்கிறபடியாக நாங்கள் இங்கே என்ன செய்ய போகிறோம்னா சின்ன சின்ன மாடுல்ஸாக உடைக்க போகிறோம். ஒன்றைக்கும் என்னென்ன மாடுல்ஸாக உடைக்கலாம் என்று பார்த்து Pascalல அதை எப்படி ப்ரொசீடியராக Pascal ப்ரொசீடியராக எழுதுறதுன்றதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கவனமாக பாருங்க. நான் உங்களுக்காக என்னென்ன மாடல் செய்ய போகிறேன்னு சொன்னால், ஒன்று அந்த அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் என்டர் பண்ணுறதுக்கு அட் கஸ்டமர் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸுக்கு அக்கௌண்ட் பேலன்ஸ் ஆட் பண்ணுறதுக்கு ஒரு மாடல் செய்ய போகிறோம். அப்புறம் இந்த டிஸ்பிளே பண்ணுற அக்கௌண்ட், அதாவது இந்த பேலன்ஸையும் மேலேயும் பார்க்குறதுக்கு இன்னொரு மாடல் செய்ய போகிறோம். அதே மாதிரி டிபாசிட், இந்த யூசர்கிட்ட கேட்கணும் எவ்வளோ அமௌண்ட் டிபாசிட் பண்ண போகிறேன், அப்போ அதுக்கு இன்னொரு மாடல் செய்ய போகிறோம். திருப்பி டிபாசிட் பண்ணினா அந்த அக்கௌண்ட் பேலன்ஸ் அப்டேட் ஆகணும், அதுக்கு இன்னொரு மாடல் செய்ய போகிறோம். அதே போல் இப்போ நாங்கள் இன்ட்ரெஸ்ட் ரேட் நான் சொன்ன ஃபிக்ஸ் ரேட் ஒன்று இருக்குது. அந்த ரேட்டின் படி இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டை கால்குலேட் பண்ணி அக்கௌண்ட் பேலன்ஸை அப்டேட் பண்ணணும். அதுக்கு இன்னொரு மாடல் செய்ய போகிறோம். அப்போ 1 2 3 4 5 மாடல்ஸாக எழுதி செய்ய போகிறேன். அப்போ நான் இந்த மாடல் செய்யக்க நான் யூஸ் பண்ண போகிறது பராமீட்டர்ஸ். இந்த வீடியோவில் நான் பராமீட்டர்ஸ் யூஸ் பண்ணவில்லை. ஒன்றில் நான் யூஸ் பண்ண போகிறது குளோபல் வேரியபிளும் லோக்கல் வேரியபிளையும் மட்டும்தான் யூஸ் பண்ணி இதை இந்த ப்ரோக்ராமில் உங்களுக்கு காட்ட போகிறேன். கவனமாக இந்த வீடியோவை பாருங்க. நீங்கள் இந்த வீடியோ பார்த்து முடித்த பிறகு இந்த ரெண்டு மொழியிலையும் இந்த ப்ரோக்ராமோட சேர்த்து செஞ்சுக்கோங்க. இது உங்களுக்காக விடுறேன். நீங்கள் ஒன்றா வித்ரோ அமௌண்ட் வேண்டினா வித்ரோ அமௌண்ட்டை பேலன்ஸ்லேருந்து வித்ரோ பண்ணுனா அப்போ எவ்வளோ அமௌண்ட் வித்ரோ பண்ணுறதுக்கு ஒரு மாடல் எழுதிக்கோங்க. அது நீங்கள் செய்ய வேண்டிய வேலை. அதுக்கு பிறகு வித்ரோ அமௌண்ட் பண்ணினா அக்கௌண்ட் பேலன்ஸ் குறையணுமே, அப்போ அப்டேட் வித்ரோக்கு ஒரு மாடல் எழுதுங்க. டிஸ்பிளே அக்கௌண்ட் ஏற்கனவே இருக்கின்றது, அதை நீங்கள் செய்யுங்கள். நாங்கள் யூஸ் பண்ண போகிறது global and local variable only, right?
ரைட், இப்போ நாங்கள் ஒவ்வொரு மாடலுக்கும் என்னென்ன பேர் வைப்போம்னு பார்ப்போம். நாங்கள் எழுதுகிற ப்ரொசீடியர்ஸுக்கான பேர் ஒன்று ஓப்பனிங் டீட்டெயில் அடிய கஸ்டமர் ஓப்பன் டேட்டான்ற மாடலுக்கு பேர் வச்சிருக்கிறோம். பராமீட்டர்ஸ் இல்லை என்ற நாங்கள் குளோபல் லோக்கல் டேட்டா மட்டும்தான் யூஸ் பண்ண போகிறோம். கஸ்டமர் அக்கௌண்ட்டை டிஸ்பிளே பண்ணுறதுக்கு கஸ்ட் டிஸ்பிளே என்ற பேர் வைக்க போகிறோம். கஸ்டமர் அக்கௌண்ட் டிபாசிட் பண்ணுறதுக்கு கஸ்ட் டிபாசிட் என்ற ஒரு மாடலுக்கு பேர் இருக்கு வைக்க போகிறோம். கஸ்டம் அப்டேட் பண்ணுறதுக்கு கஸ்ட் அப்டேட் என்ற ப்ரொசீடியர் நேமாக இருக்க போகிறது. அண்ட் இன்ட்ரெஸ்ட்டை கால்குலேட் பண்ணி அப்டேட் பண்றதுக்கு பேலன்ஸை அட் இன்ட்ரெஸ்ட் என்று மாடல். அப்போ இந்த அஞ்சு மாடலுக்கும் பேர் வச்சுட்டோம். ரைட், அடுத்தது நாங்கள் பார்ப்போம் இந்த மாடலுக்கு வர வேண்டிய குளோபல் டேட்டா. ரைட், அப்போ இன்ட்ரெஸ்ட் ரேட் எங்களுக்கு தெரியும் ஃபிக்ஸ்ட், அது வந்து மாறாது. அப்போ அதை நான் கன்ஸ்டன்டாக வச்சிருக்கிறேன். அப்போ Pascal இருக்கிற கன்ஸ்டன்ட் வேரியபிள் இன் ரேட் அது வந்து 20% என்று நான் போட்டிருக்கிறேன், அசூம் பண்ணியிருக்கிறேன். இனி வேரியபிள் பார்த்தீங்கன்னு சொன்னால் குளோபலாக இருக்கக்கூடிய வேரியபிள் பார்த்தீங்கன்னா சில இப்போ அக்கௌண்ட் நம்பர் எங்களுக்கு தெரியும், அக்கௌண்ட் நம்பரும் அக்கௌண்ட் பேலன்ஸும் தேவை. உதாரணம் கஸ்டமர் ஓப்பனிங் அடிக்க அக்கௌண்ட் நம்பர் இந்த மாடலுக்கு இந்த ரெண்டு வேரியபிளும் தேவை. ரைட், இந்த ரெண்டு வேரியபிளும் அக்கௌண்ட் பேலன்ஸும் அக்கௌண்ட் நம்பரும் தேவை. அதே மாதிரி கஸ்டமர் டிஸ்பிளேக்கும் இந்த வேரியபிள் தேவை. அப்போ பொதுவாக இருக்க போகுது, அதால தான் நாங்கள் அதை குளோபல் டேட்டாவை வச்சிருக்கிறோம். அதே மாதிரி கஸ்டமர் டிபாசிட் பண்ணிக்க டிபாசிட் அமௌண்ட் தேவை. அப்போ அந்த டிபாசிட் அமௌண்ட்டை நான் குளோபல் வேரியபிள வச்சிருக்கிறேன். இப்போ அப்டேட் பண்ணிக்க திருப்பி இந்த வேரியபிள்ஸ் என்னென்ன தேவை என்று சொன்னால் டிபாசிட் அமௌண்ட்டும் அக்கௌண்ட் பேலன்ஸும் தேவை, ரெண்டும். இதுக்கு வந்து அக்கௌண்ட் பேலன்ஸ் அக்கௌண்ட் டிபாசிட் பேலன்ஸும் தேவை. அதே மாதிரி அட் இன்ட்ரெஸ்ட் ரேட்டுக்கு அதுக்கு பார்ப்போம். நாங்கள் வந்து இன்ட்ரெஸ்ட் பெர்சன்டேஜ் வந்து எங்களுக்கு கன்சர்ன் வேரியபிளாக இருக்கின்றது. ஆனால் அமௌண்ட் வந்து நாம் இதுக்குள்ள லோக்கல் வேரியபிளாக வச்சிருக்கலாம். அந்த அமௌண்ட்டை அவனோட ஐஎன்டி அமௌண்ட் வந்து போடுவோம். அது ஏன்னா அந்த அமௌண்ட் இந்த மாடலுக்கு மட்டும்தான் தேவை. அதால் நான் அதை லோக்கல் வேரியபிளாக நான் அட் இன்ட்ரெஸ்ட்டுக்கு போட போகிறேன். திருப்பி நாங்கள் இந்த அமௌண்ட்டை கட் பண்ண இந்த அமௌண்ட்டை திருப்பி எனக்கு என்ன வேணும், அக்கௌண்ட் பேலன்ஸுக்கு அப்டேட் பண்ணணும். அப்போ அது இந்த மாடலுக்கும் இந்த அக்கௌண்ட் பேலன்ஸ் தேவைப்படும். ரைட், அப்போ எங்களுக்கு யூஸ் பண்ணுற குளோபல் டேட்டா மூன்று, அக்கௌண்ட் நம்பரும் அக்கௌண்ட் பேலன்ஸ் டிபாசிட் அமௌண்ட். ஏன் டிபாசிட் அமௌண்ட் எனக்கு டிபாசிட் மாடலுக்கும் அப்டேட் மாடலுக்கும் அது தேவை. அப்போ அதால் அதை நான் குளோபல் டேட்டாவாக வச்சிருக்கிறேன். இப்போ நாங்கள் கஸ் ஓப்பன் டேட்டா என்ற மாடல் எப்படி இருக்க போதுன்னு பார்ப்போம். இது ஒரு ப்ரொசீடியர் Pascal மாடுலருக்கு ப்ரொசீடியர் கீவேர்ட். இது நாங்கள் வச்ச பேர் கஸ் ஓப்பன் டேட்டா. இது வந்து ப்ரொசீடியர் ஸ்டார்ட், இது ப்ரொசீடியர் எண்ட். அதுக்குள்ள என்ன செய்ய போறோம்டா, இது ஒரு யூசருக்கு ஒரு மெசேஜ் ஒன்று ப்ராம்ப்ட் பண்ணணும். அதுக்கு நாங்கள் என்ன செய்யணும், ரைட் டிஸ்பிளேல எழுதி காட்டும், என்டர் you account number என்று கேட்கும். யூசர் இப்போ இன்புட் பண்ணணும், அதை ரீட் பண்ணணும். நாங்கள் ஏற்கனவே வேரியபிளாக வச்சுருக்கோம் அக்கௌண்ட் நம்பர். அப்போ அந்த இன்புட் பண்ணுற நம்பர் அக்கௌண்ட் நம்பருக்கு அப்போ ரீட் இல்லை, நம்ம யூசர் இன்புட் பண்றது அக்கௌண்ட் நம்பருக்கு போகும். அதே மாதிரி என்டர் அக்கௌண்ட் பேலன்ஸ் என்று கேட்கும். அவர் என்டர் பண்ற இன்புட் பண்ற பேலன்ஸ் அமௌண்ட் வந்து ரீட் எல்என் பேலன்ஸ் என்ற வேரியபிளுக்கு அதை சேவ் பண்ணி கொள்ளும். அப்போ இது வந்து யூசர்கிட்ட இன்புட் எடுக்கும். எது என்று சொன்னால் இந்த மாடல் வந்து எங்களுக்கு ப்ராம் பண்ணி ரெண்டு மெசேஜை அக்கௌண்ட் நம்பரையும் அக்கௌண்ட் பேலன்ஸையும் பண்ணி அந்த இன்புட் எடுத்து வேரியபிளில் வச்சுக்கொள்ளும். அதுதான் இந்த முதலாவது மாடல். அதே மாதிரி அடுத்த மாடல் கஸ்டமர் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸை டிஸ்பிளே பண்ண இப்போ எல்லாம் உங்களுக்கு வேணுமோ அந்த மாடலை நாங்கள் டிஸ்பிளே பண்ணி பார்க்கலாம். அதுக்கு நாங்கள் எழுதுகிற அந்த டிஸ்பிளே அப்போ procedure display, procedure start, procedure end உள்ள என்ன எழுத போகிறோம்டா அதை டிஸ்பிளே மெசேஜ் ப்ராம்ப்ட் யூசருக்கு காட்ட வேண்டிய மெசேஜ் எல்லாம் ரைட் எல்என் தான். கஸ்டமர் அக்கௌண்ட் என்று சொல்லிட்டு அக்கௌண்ட் நம்பரை டிஸ்பிளே பண்ணும். இந்த அக்கௌண்ட் பேலன்ஸ் என்று சொல்லிட்டு அக்கௌண்ட் பேலன்ஸை டிபோஸ் பண்ணு. அக்கௌண்ட் பேலன்ஸ் வந்து எங்களுக்கு ரியல் வேரியபிள் இருக்கிறதா ஃபார்மேட் பண்ணியிருக்கிறோம் ரெண்டு ரெண்டு டெசிமலோட. அப்போ இது வந்து இந்த மெத்தட் வந்து அந்த கஸ்டமரோட அக்கௌண்ட் டீட்டெயில்ஸை யூசருக்கு டிஸ்பிளே பண்ணும். அடுத்தது கஸ்டமர் டிபாசிட், ரைட்? அப்போ கஸ்டமர் டிபாசிட் பண்ணிக்க அவருக்கு கேட்கணும் என்ன அமௌண்ட் டிபாசிட் பண்ண போறேன்னு. அப்போ மெசேஜ் ஒன்று ப்ராம் பண்ணும், என்டர் the deposit amount. இப்போ அந்த அதுக்கு இன்புட் கேட்கும். அப்போ கஸ்டமர் அடிக்கிற இன்புட் வந்து டிப் அமௌண்ட் என்ற வேரியபிளில் சேவ் ஆகி இருக்கும். அப்போ இந்த மாடல் வந்து யூசருக்கு இன்புட் எடுத்துக்கொள்ளும். எதுக்கு? டிபாசிட்டுக்காக, ரைட். அடுத்தது நாங்கள் என்ன செய்வோம்னு சொன்னால், இப்போ நாங்கள் டிபாசிட் பண்ணிட்டோம். டிபாசிட் அமௌண்ட்டை நாங்கள் அப்டேட் பண்ணணும் அக்கௌண்ட் பேலன்ஸுக்கு. அப்போ account balance is equal assignment operator Pascal colon equal ஏற்கனவே இருக்கிற அக்கௌண்ட் பேலன்ஸோட இந்த அமௌண்ட்டை டிபாசிட் அமௌண்ட்டை கூட்டி திருப்பி அக்கௌண்ட் பேலன்ஸுக்கு போடணும். அப்போ அதை இந்த கஸ் அப்டேட் என்ற ப்ரொசீடியர் செய்யும். அடுத்த மாடல் அட் இன்ட்ரெஸ்ட் ரேட். அப்போ இன்ட்ரெஸ்ட் ரேட் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், ஏற்கனவே எங்களுக்கு தெரியும் இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து ரேட் அண்ட் பெர்சன்டேஜ் வந்து எங்களுக்கு கன்ஸ்டண்டாக அசைன் பண்ணியிருக்கிறோம். அது ஒரு கன்ஸ்டன்ட் வேரியபிள்லேருந்து அந்த ரேட் எவ்வளோன்னு வரும். இப்போ நாங்கள் அமௌண்ட்டை கால்குலேட் பண்ணணும். அதில் நான் என்ன செய்யறேன்னா இந்த மாடலில் இங்கே வேரியபிள் இதுக்குள்ளே மாடலுக்குள்ளே டிஃபைன் பண்ணியிருக்கிறோம். அதால் இந்த இன்ட் அமௌண்ட்ன்றது லோக்கல் வேரியபிளாக இருக்கிறது, அது ரியல் டேட்டா டைப். இனி இதுக்குள்ள இந்த மாடல் இந்த பிகின் எண்டுக்குள்ள என்ன எழுத போகிறோம் என்று சொன்னால் பெர்சன்டேஜை காணணும். அக்கௌண்ட் பேலன்ஸை இன்ட்ரெஸ்ட் ரேட்டால் பெருக்கி 100ஆல் பிரித்தோம் என்று சொன்னால் எங்களுக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட் வரும். அந்த அமௌண்ட்டை இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டை நாங்கள் ஏற்கனவே இருக்கிற அக்கௌண்ட் பேலன்ஸோட கூட்டி திருப்பி அக்கௌண்ட் பேலன்ஸை அப்டேட் பண்ணணும். அப்போ colon equal assignment operator account பேலன்ஸோட இந்த இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட் இப்போ லோக்கல் வேரியபிள் அமௌண்ட் இந்த இடத்துல கால்குலேட் பண்ணியிருக்கும் இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட் கால்குலேட் பண்ணின அந்த இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட் ஏற்கனவே இருக்கிற அக்கௌண்ட் பேலன்ஸோட கூட்டி திருப்ப நாங்கள் அக்கௌண்ட் பேலன்ஸுக்கு சேவ் பண்ணணும். அந்த வேலையை இந்த அட் இன்ட்ரெஸ்ட் என்ற இந்த மாடல் செய்யும். நாங்கள் முழு ப்ரோக்ராமும் எப்படி இருக்கும் என்று சொல்லி பார்த்தோம் என்று சொன்னால், Pascal ப்ரோக்ராமுக்கு ஒரு நேம், ப்ரோக்ராம் அக்கௌண்ட் என்ற நேமில் வச்சிருக்கேன். கன்ஸ்டன்ட் வேரியபிள் இருக்குது 20. அந்த இதெல்லாம் Global Variable டிஃபைன் பண்ணிட்டோம். நாங்கள் எழுதி இப்போ நாங்கள் இவ்வளோ நேரம் பார்த்து அவ்வளோ மாடல்ஸும் இதுக்குள்ளே வரப்போகுது. அவ்வளோ மாடலையும் நாங்கள் இதுக்குள்ளே போட போகிறோம். இந்த இடத்துல வரப்போகிறோம் அந்த 5 மாடலும் இந்த இடத்துல வரும். பிறகு மெயின் ப்ரோக்ராம் எப்படி செய்யறதுன்னா main begin end full stop end full stop. இங்கே மெயின் ப்ரோக்ராம் முடியுது, இங்கே மெயின் ப்ரோக்ராம் தொடக்குது. இப்போ நாங்கள் மெயின் ப்ரோக்ராமில் பராமீட்டர் இல்லாதபடியே அந்த மாடுல அப்படியே கால் பண்ணத்தான் இருக்கின்றது. அக்கௌண்ட் ஓப்பனிங்கை கால் பண்ணுறோம். அப்போ வரும் அக்கௌண்ட் யூசர்கிட்ட கேட்கும். இப்போ நாங்கள் டிஸ்பிளே பண்ணி பார்க்குறோம். அப்போ இப்போ அக்கௌண்ட் என்ன அமௌண்ட் டீட்டெயில் அடிச்சோமோ அதை அப்படியே டிஸ்பிளே பண்ணி காட்டும். இப்போ டிபாசிட் மாடலில் கால் பண்ணுறோம். கால் பண்ணிக்க டிபாசிட் அமௌண்ட் மாடல் வந்து டிபாசிட் யூசர்கிட்ட கேட்கும். யூசர் டிபாசிட் என்ன பண்ணுறாரு, அப்டேட். இப்போ அமௌண்ட் பண்ணி அதை இந்த அப்டேட் மாடலில் கால் பண்ணுறோம். அப்போ அக்கௌண்ட் பேலன்ஸ் அப்டேட் ஆகும். இப்போ நாங்கள் திருப்பி டிஸ்பிளே பண்ணி திருப்பி பாருங்க, இதால் மாடல் எழுதுறதுல அட்வான்டேஜ், சேம் மாடலில் நாங்கள் எத்தனை தரம் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். இங்கே திருப்பி டிஸ்பிளே பண்ணுறோம். இப்போ எங்களுக்கு அப்டேட் பண்ணின அமௌண்ட்டோட அந்த அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் எங்களுக்கு இந்த கஸ்ட் டிஸ்பிளே பண்ணும். திருப்பி நாங்கள் இந்த அட் இன்ட்ரெஸ்ட் என்ற மாடலை கால் பண்ணுறோம். அது அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டின் படி இன்ட்ரெஸ்ட்டை கால்குலேட் பண்ணி அக்கௌண்ட் பேலன்ஸ் அப்டேட் பண்ணும். அப்டேட் பண்ணின பிறகு நாங்கள் திருப்பவும் காஸ்ட் டிஸ்பிளேயை கால் பண்ணுறோம். அது என்ன செய்யும் என்று சொன்னால் அந்த கரண்டாக கடைசியாக இருக்கக்கூடிய அக்கௌண்ட் நம்பரையும் அந்த கரண்ட் பேலன்ஸையும் எங்களுக்கு டிஸ்பிளே பண்ணி காட்டும். ரைட், அப்போ இதுதான் இந்த ப்ரோக்ராமாக வரப்போகுது. ரைட், இப்போ நாங்கள் அந்த ப்ரோக்ராமை ஒரு Pascal எடிட்டரில் போட்டு ஒரு Pascal என்விரான்மெண்ட்ல ரன் பண்ணி பார்ப்போம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ரைட், Pascal program எடிட்டரில் போட்டாச்சு. பாருங்க, தான் அந்த ப்ரோக்ராம் நேம். இது அங்கே நாங்கள் யூஸ் பண்ணி கன்சர்ன் வேரியபிள் டிஃபைன் பண்ணிக்கிறோம், குளோபல் டேட்டா டிஃபைன் பண்ணிக்கிறோம். முதலாவது ப்ரொசீடியர் மாடல் எழுதியிருக்கோம், கஸ்ட் ஓப்பன் டேட்டா அதை நாங்கள் இங்கே எழுதியிருக்கிறோம். கஸ்டமர் டிஸ்பிளே நாங்கள் இங்கே எழுதியிருக்கிறோம். கஸ்டமர் டிபாசிட் நாங்கள் இங்கே எழுதியிருக்கிறோம். Customer update, cost update, deposit update இங்கே போட்டிருக்கிறோம். இன்ட்ரெஸ்ட் அப்டேட் இங்கே போட்டிருக்கிறோம். நாங்கள் பார்த்த இந்த மெயின் மாடல் இங்கே எழுதியிருக்கிறோம். அப்போ இதுதான் மெயின் ப்ரோக்ராம். மேலே இருக்கிற ஒவ்வொன்றுமே தனித்தனி 5 மாடலும் மேலே போட்டிருக்கிறோம். அதுக்கு மேலே இங்கே நாங்கள் டிஃபைன் வேரியபிளை நாங்கள் இங்கே டிஃபைன் பண்ணி இருக்கிறபடியா இது குளோபல் வேரியபிள். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு லோக்கல் வேரியபிள் யூஸ் பண்ணியிருக்கோம். எங்கே என்று சொன்னால் அட் இன்ட்ரெஸ்ட்டுக்குள்ள இதுக்குள்ள வேரியன்ட் என்ற கீவேர்ட் யூஸ் பண்ணி ப்ரொசீடியர் அட் இன்ட்ரெஸ்ட்டுக்குள்ள போட்டிருக்கிறபடியா அது லோக்கல் வேரியபிள். ரைட், அப்போ ப்ரோக்ராம் ரெடி. நாங்கள் இந்த ப்ரோக்ராம் ரன் பண்ணி பார்ப்போம் என்ன வருகின்றது என்று. ரைட், அக்கௌண்ட் நம்பரை கேட்குது. நாங்கள் அடிப்போம் அக்கௌண்ட் நம்பர் ஏ, அக்கௌண்ட் நம்பரை நாங்கள் A001 என்று அடிப்போம். இது அக்கௌண்ட் நம்பர். அக்கௌண்ட் பேலன்ஸ் ஒன்று நாங்கள் கொடுப்போம் 5000 என்று சொல்லி என்டர் பண்ணியாச்சு. அப்போ பாருங்க, அந்த அடுத்த டிஸ்பிளே பாட்டுது அந்த அக்கௌண்ட் நம்பர் A00 5000 இருக்குன்னு சொல்லுது. அது சரி, அது டிஸ்பிளே அக்கௌண்ட்டை கால் பண்ண அடுத்து அதை டிஸ்பிளே பண்ணி காட்டுது. இப்போ அடுத்ததாக எங்களுக்கு டிபாசிட் அமௌண்ட் கேட்குது. நான் ஒரு 1000 ருபீஸ் டிஸ்பிளே டிபாசிட் பண்ணுறேன். அப்போ டிபாசிட் பண்ணினோன்னு எனக்கு அக்கௌண்ட் பேலன்ஸ் டீட்டெயிலாக காட்டுது. A00 இப்போ 5000 ஓப்பனிங், இப்போ 1000 டிபாசிட் பண்ண 6000. இப்போ என்ன செய்யுதுன்னா கஸ்டம் இப்போ அப்டேட் மாடல் கால் பண்ணியாச்சு. அப்டேட் பண்ணுது 20% இன்ட்ரெஸ்ட்டை கால்குலேட் பண்ணி ஏற்கனவே இருக்க இந்த 6000ஓட அந்த 20% 1200 வரும். 6000 ப்ளஸ் 1200 கடைசியாக வரக்கூடிய எங்களோட அப்டேட் அமௌண்ட் வந்து 7200. அப்போ அது 3 தரம் அந்த டிஸ்பிளே வர்றபடியாக இங்கே இருக்கா, இங்கே இருக்கா, இங்கே இருக்கா காட்டுது. ரைட், அப்போ இதுதான் அந்த Pascal program. இப்போ உங்களுக்கு புரிந்திருக்கும் நினைக்கிறேன். நீங்கள் இந்த ப்ரோக்ராமை நீங்கள் வந்து எழுதி செஞ்சு கடைசி நீங்கள் வேணும்னா இன்னும் ரெண்டு மாடியூல் ஆட் பண்ணிக்கொள்ளுங்கள். நான் முதல் சொன்ன மாதிரி வித்ரோவுக்கும் வித்ரோ அப்டேட்டுக்கும் அப்டேட்டு கொண்டு வேறு ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.